மயங்காத தமிழ் உலகின் மூத்த மொழி, உலகத் தாய்மொழிகளின் தாய்மொழி, உயர்தனிச் செம்மொழி என நம் தமிழ் மொழிக்கு எண்ணற்ற சிறப்புகள் இருக்கின்றன. அதைப் போலவே நம் தமிழ் மொழியின் எழுத்து முறைக்கும் வேறு எந்த மொழியின் எழுத்து முறைக்கும் இல்லாத பல சிறப்புகள் இருக்கின்றன. அதில் முதன்மையானது நம் தமிழ் எழுத்துக்கள் மயங்காது என்பது. அப்படி என்றால் பிற மொழிகளின் எழுத்துகள் மயங்குமா என்றால் மயங்கும்.
தமிழதிகாரம்.
தமிழ் எழுத்துகள் மயங்காது என்பதை நமக்கு எடுத்துரைப்பது tholkaappiyamதான். tholkaappiyar காலத்தை சேர்ந்தவர்தான் பனம்பாரனார். அவர் tholkaappiyathuக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் பாயிரம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி என்கிற வரி வருகிறது. அதாவது tholkaappiyam எழுதப்பட்டதற்கான நோக்கங்களில் முக்கியமானது தமிழ் எழுத்து முறையின் மயங்காத மரபை உலகுக்கு எடுத்து கூறுவதாகும் என்பதையே அந்த வரி சுட்டிக்காட்டுகிறது. தமிழ் எழுத்து முறையின் மயங்காத சிறப்பை விளக்க வேண்டுமெனில் பிற மொழிகளின் எழுத்து முறை எப்படி மயங்குகின்றன என்பதை முதலில் விளக்க வேண்டும். ஆங்கில மொழியில் டெபியூ, சுனாமி, லிசன் போன்ற சொற்களை உச்சரிக்கும் பொழுது அவற்றில் உள்ள டி என்கிற எழுத்து மயங்கிவிடும். இது ஒரு வகை எழுத்து மயக்கம். இதை போன்ற எந்த மயக்கமும் தமிழில் உள்ள எந்த சொல்லுக்கும் இல்லை. அதை போலவே ஆங்கிலத்தில் உள்ள சொற்களை ஸ்பெல் செய்யும் பொழுது ஒரு மாதிரியும் சொற்களாக உச்சரிக்கும் பொழுது வேறு மாதிரியும் இருக்கும். எடுத்துக்காட்டாக மை என்கிற ஆங்கில சொல்லை MY என ஸ்பெல் செய்ய வேண்டும். ஆனால் மை என உச்சரிக்க வேண்டும். இது இன்னொரு வகை எழுத்து மயக்கம். இந்த மயக்கமும் தமிழில் உள்ள எந்த சொல்லுக்கும் இல்லை. தமிழில் உள்ள எல்லா சொற்களையும் எப்படி எழுத்துக்கூட்டி சொல்கிறோமோ அப்படித்தான் சொற்களாகவும் உச்சரிக்கிறோம். மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளிலும் இப்படித்தான் என யாரும் குறுக்கே வராதீர்கள். அவைகள் எல்லாம் தமிழின் நகல்களே. இதனால்தான் மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி என பெருமையுடன் பாடுகிறார் பனம்பாரனார்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.